பொதுநலம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, responsibility அப்படின்னா என்ன, கடமை இல்லைன்னா பொறுப்பு அப்படி கூட சொல்லலாம். நம்ம கடமை ஒரு பொறுப்பு அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ வந்து சமீபத்தில் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணேன். அந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு நான் கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு வேலையை வந்து வேலைக்காரங்கள்ட்ட சொல்லி நம்ம வேலை வாங்குற மாதிரி அப்படிங்கிற ரீசனில் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கிங்களேன். ரொம்ப இது பண்ணோம் அந்த மாதிரி வச்சுக்கிங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு எனக்கு என்னென்ன வேலை வேணும் நடக்கணுமோ அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ஓகேங்களா. இப்போ வந்துட்டு காலையில் வந்துட்டு மேலே வந்து ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல காஃபி வரணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் சொல்லியிருந்த ஸ்நாக்ஸ்லாம் வந்துட்டு அதை வந்து பேக் பண்ணி மேலே வந்து எடுத்துகிட்டு வரணும். அந்த மாதிரி எல்லா விஷயமும் வந்து நான் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு மத்தியானம் லஞ்ச் பண்ணுறது, அவங்க சாப்பாடு இதெல்லாம் நமக்கு என்னென்ன தேவையோ அவங்கள போய் அணுகி அவங்கள்ட்ட வந்துட்டு நான் என்ன வேணுமோ அவங்கள்ட்ட நான் கேட்டுட்டேன். அது மாதிரி அப்படி வந்துட்டு அவருக்கு என்ன வேணும்னா அவருக்கு அட்டைப்பெட்டி வேணும். ஏன்னா நாங்கள் சாப்பாடு பேக் பண்ணி அனுப்புறதுக்கு அட்டைப்பெட்டி அவருக்கு தேவைப்பட்டுச்சு. அவர் வந்துட்டு என்கிட்ட வந்து கேட்டார், இது மாதிரி எனக்கு வந்து அட்டைப்பெட்டி வேணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஃபஸ்ட்டு என்னால் செய்ய முடியல, எனக்கு அங்கே கொஞ்சம் வேலை இருந்ததுனால நான் வந்து செய்ய முடியல. அப்புறமா திரும்பி வந்து கேட்டார், தேவைன்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்குறீங்கல்ல, அப்புறம் எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் உங்கள்கிட்ட தானே கேட்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து எனக்கு எப்படி சொல்கிறது, என்னமோ மாதிரி இருந்தது. ஏன்னா வந்துட்டு நம்ம ஒரு விஷயம் வேணுங்கிறதுக்காக அவங்கள போய் நம்ம கேட்கும்போது அவங்க நமக்கு செஞ்சு தராங்க. அதே விஷயம் வந்து அவங்களுக்கு தேவைப்படும் போது அவங்க வந்து நம்மள்ட்ட சொல்லும் போது அதை நம்ம செஞ்சு தரணும்ல. நமக்கு என்ன வேலை இருந்தாலும் அதை விட்டுட்டு அந்த வேலைக்கு அவங்க கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம செஞ்சு தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுருக்குன்னு இருந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்களேன். ஒரு ஐ ஓப்பனிங் மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்களேன். ஏன்னா எனக்கு என்ன வேணுமோ நான் போய் அவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்க வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க அதே மாதிரி. அடுத்து வந்துட்டு டெக்கரேஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து டெக்கரேஷன் பண்ணி ஒரு ஐட்டம் வந்து வெளியே வச்சுருந்தாங்க. அங்கே வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த இடத்துல வந்துட்டு அந்த ஐட்டத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போனோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்துட்டு அங்கே இருக்க சிசிடிவி கேமராலாம் போய் பார்த்துட்டு அந்த சிசிடிவி கேமராவில் அங்கே இருக்க ஆளை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அங்கே எப்படி அந்த இதை பாத்திரத்தை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை வந்து நம்மள்ட்ட காமிக்கும்போது அது யாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம லோக்கலில் இருக்கோம், அது யாருன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் வந்துட்டு நம்மள்ட்ட காமிச்சாங்க. அப்போ காமிச்சு பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒன்று தேவைன்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்குறீங்கல்ல, அதே மாதிரி தான் இப்போ வந்து எங்களுக்கு ஒன்று நடந்துருச்சு, அதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நாங்கள் சொல்ல வரோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. நம்மள்ட்ட தான் நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து அந்த ஆள் நமக்கு யாருன்னே தெரியல. அப்போது வந்து நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணுங்கிறதும் நமக்கு தெரியல. அதனால வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வேற ஒருத்தவங்க வந்துட்டு அதை வந்து நான் வந்து உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்னாங்க. அதனால வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு அதுவும் வந்துட்டு ஒரு responsibility வந்து நம்ம எடுக்காமல் போயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது. ஆனால் வந்துட்டு அது நம்மளால் செஞ்சு தர முடியாது. இப்போ வந்து அவங்க அட்டைப்பெட்டி கேட்டாங்கன்னா அதை ரெடி பண்ணி தந்துட முடியும். இந்த ஆள் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாதுல்ல. கல்யாணத்துக்கு எத்தனை பேர் வந்திருப்பாங்க, எத்தனை பேர் போயிருப்பாங்க. அவங்கள வந்துட்டு அந்த ஆள் நமக்கு தெரிஞ்சவராக இருந்தால் மட்டும்தான் அதுக்கு வந்து நம்ம responsibility எடுத்துக்க முடியும். இது வந்து ஒரு மாதிரி ரெண்டு விஷயம் நடந்தது. இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் என்னென்ன விஷயம் வந்து நடந்திருக்குன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் சொல்லியிருக்க விதம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை சின்ன சின்ன அனுபவங்க தாங்க லைஃபே. ஒரு எப்படி சொல்கிறது, சுவாரஸ்யமான லைஃப்பில் நம்ம போனது ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறது, அங்கே போயிட்டு நம்ம என்ன லேர்ன் பண்ணோம், இந்த மாதிரி விஷயம் வந்துட்டு அவங்க வந்து அந்த சமையல் மாஸ்டர், சமையல் வேலைக்காரங்க வந்து அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, எனக்கு ஒரு தேவைன்னா நான் நீங்கள் உங்களுக்கு ஒரு தேவைன்னா எங்கள்கிட்ட வந்து கேட்குறீங்க, எனக்கு ஒரு தேவைன்னா நான் உங்கள்கிட்ட தானே கேட்பேன் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சிறப்பான விஷயமா தான் இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி நீங்கள் ஏதாவது புதுசு புதுசாக அனுபவங்கள் கற்றுருந்தீங்களோ இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு வேறு மாதிரி ஏதாவது அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.